இன்றைக்கி பதிவில் நாம் நடைப்பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். நடைப்பயிற்சி நாம் இன்றைக்கி போகிற நடைப்பயிற்சி சரியான விதத்தில் தான் போகிறோமா, இல்லை அதை எப்படி மேற்கொள்ளணும், அது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் எவ்வளோ தூரம் நன்மைகளை பயக்குது, ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாரும் நடைப்பயிற்சி போகிறேன்னு சொல்லிட்டு எப்படி போகிறாங்க, இதை பற்றி தான் ஒரு சின்ன பதிவை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பார்க், இது ரெண்டு பார்க் இன்றைக்கி காட்ட போகிறேன். இது வந்து பெரிய பார்க்கு, நல்ல மெயின் ரோட்லேயே ஹைவேஸ்லேயே இருந்தாலுமே நல்ல இயற்கை சூழலோட, நல்ல குளம் நிறைய தண்ணீரோட, நல்ல சில்லு சில்லுன்னு காற்றோட அந்த நடக்கிற பகுதி, அந்த நடைமேடை அமைச்சிருக்கிறது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நடக்கிறவங்களுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். இது நேஷ்னல் ஹைவேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. நேஷ்னல் ஹைவேஸ் தான் அதை பராமரிக்கிறாங்க. இப்போ நடைப்பயிற்சி அப்படின்றத எதற்காக மேற்கொள்கிறோம், ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் பார்த்துருவோம். இப்போ சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, 10 நிமிட நடைப்பயிற்சி வந்து 45 நிமிட ஒர்க் அவுட், அதாவது ஜிம்முக்கு போயோ இல்லை வேறு இடம் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு வந்துட்டு சமமாக இருக்குதான். எதற்கு சமமாக இருக்குன்னா நம்மளுடைய ஆங்ஸைட்டியை ரிலீஸ் பண்ணுறதுக்கு. ஆங்ஸைட்டி அப்படின்னா என்ன, கவலைகள், நம்மளுடைய கவலைகள் வெளியேறதுக்கு இந்த 10 நிமிட நடைப்பயிற்சியை பெரு அளவில் உதவி பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த நடைப்பயிற்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும், உடல் அளவில் நமக்கு நல்லதை கொடுக்கும், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னா என்னது, நம்மளுக்கு இதயத்திற்கு நல்லது. இன்னொன்று, தொடர்ந்து நடைப்பயிற்சி போகும்போது எப்படி இது நம்ம இதயத்திற்கு நல்லதுன்றாங்க, கேன்சர் ரிஸ்க் வராமல் இருக்குதுன்றாங்க, டிப்ரெஷன் தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்படி இதெல்லாம் செய்யுது, வெறும் நடைப்பயிற்சி மட்டும் இதெல்லாம் எப்படி செய்யுது அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி டெய்லி நடக்க போகும்போது வீட்டிலையே நடக்கிறதோ இல்லை மொட்டை மாடிகளில் நடக்கிறதோ நம்ம வீட்டை சுற்றி நடக்கிற நடைப்பயிற்சி அவங்க சொல்லலை. அவங்க சொல்கிறது வந்து Walking in nature, நம்ம வந்து வெளியில் போய் காற்றாட நடக்கிறது தான். ஒரு ரோட்லேயோ ஒரு தெருவுலையோ இந்த மாதிரி பார்க்லேயோ நடக்கிறது தான். இந்த மாதிரி போகும்போது பல்வேறு மக்களை நாம் சந்திக்கிறோம், பலவிதமான அனுபவங்களை நம்ம பெறுறோம். அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது சிலர் வந்து நம்மளுக்கு கீழே பார்ப்போம், சிலரை நம்ம மேலே பார்ப்போம். ஒரு குழந்தைய பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வரும், சில நகைச்சுவையான சம்பவங்களை பார்ப்போம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசில் இருக்கிற அந்த ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இது எல்லாமே குறையுது. கவலை, மன அழுத்தம் இது எல்லாமே குறையுது. எப்படி குறையுது அப்படின்னா, நம்ம இதுவெல்லாம் பார்த்துட்டே போகும்போது நம்ம கிட்ட இருக்கிற கவலை இல்லை நம்ம கிட்ட இருக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கட்டும், நம்ம பெருசாக ஏதோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் பெருசு இல்லை, இதை விட மக்கள் எவ்வளவோ போகிறாங்க வராங்க சந்திக்கிறாங்க தினசரி அப்படின்ற மாதிரி நம்ம அதை கம்பேர் பண்ணி போயிடுவோம். இப்போ தினசரி இந்த மாதிரி பார்ப்போம். ஒரு நாள் இருக்கிற அனுபவம் மறுநாள் இருக்காது, அன்னைக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும்.
இதையெல்லாம் என்னென்னா நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு நடக்கும் போது தான் இந்த அனுபவம் கூட நமக்கு கிடைக்கும். இந்த வேடிக்கை பார்த்துக்கிட்டு உல்லாசமாக சந்தோஷமாக நடக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த டிப்ரெஷன் போகும். அந்த டிப்ரெஷன் குறையும் போதே நம்மளுடைய இதய ஆரோக்கியம் வந்து மேம்படும். நம்ம இதய ஆரோக்கியம் மேம்படும் போது நம்மளுடைய உடலில் ரத்த ஓட்டம் வந்து நல்ல சீராக இருக்கும். அந்த ரத்த ஓட்டம் எல்லாமே சீராக இருக்கும் போது நமக்கு என்ன நிறைய பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து குறையும். அவங்க சொல்கிறாங்க இல்லையா, நாள்பட்ட நோய், இந்த க்ரானிக்கல் டிசீஸ் எல்லாமே குறையுது அப்படின்றாங்க இந்த தொடர்ந்து நடைப்பயிற்சி போகிறதுனால. அப்போ இந்த இவ்வளோ நன்மைகள் இது செய்யுது. அப்போ நாங்களும் தினம் தான் நடைப்பயிற்சி போகிறோம், தினம் நடக்கிறோம், ஆனால் ஒரு மாற்றமும் தெரிய மாட்டேங்குது, போயிட்டு வர்றது தான் மிச்சமாக இருக்குது. இப்படி அழுத்துக்கிற கூட்டம் அதிகமாகவே இருக்குது இன்றைக்கி. நடைப்பயிற்சி போகிறதுல இவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, இவ்வளோ நன்மைகள் இருக்குன்றாங்க. ஆனால் ஏன் இந்த அலுப்பு வருது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இப்போ இவ்வளோ நேரம் இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இதில் நீங்கள் யார் கையிலையாவது செல்ஃபோன் இல்லாமல் ஒருத்தரை கூட நீங்கள் பார்க்க முடியாது. 99% செல்ஃபோன் வந்து வச்சுருப்பாங்க. சில பேர் அதை பாக்கெட்டில் வச்சுட்டு நடக்கிறாங்க. நாம் நடைப்பயிற்சிக்கு வர்றதே வந்து நமக்கான கவலைகளை விட்டு நம்ம உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வரோம். கம்பல்ஷனில் வரோமோ இல்லை விருப்பப்பட்டு வரோமோ ஒரு காரணம் இருக்குது நமக்கு. ஆனால் நம்ம உடல் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி வரும்போது அங்கேயும் மறுபடியும் நம்ம அந்த செல்ஃபோனை நோண்டிக்கிட்டே வந்துட்டு அதில் இருக்கிறத பார்த்துக்கிட்டே நடக்கும்போது அந்த நடைப்பயிற்சி வீணானது அப்படின்றாங்க. செல்ஃபோனை பார்த்துக்கிட்டோ செல்ஃபோனில் பேசிக்கிட்டோ நடக்கிறது அந்த நடைப்பயிற்சி கொஞ்சம் கூட பலன் தராது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நிறைய பேர் ப்ளூடூத்தை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே நடக்கிறத நாம் பார்ப்போம். அவங்களுக்கு அது என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குது? இருக்காது. அதற்கு பதில் எனக்கு வந்து இது செல்ஃபோன் என் கூடவே தான் இருக்கணும், கம்பல்ஷன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அவங்க பிடிச்ச பாடல்களை எதையாவது போட்டுக்கலாம். அதை போட்டு காதில் கேட்டுட்டு கூட அவங்க பாட்டு நடக்கலாம். நமக்கு பிடிச்ச பாடல்களை கேட்கறது. இன்னொன்று, இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே போகும்போது தினமுமே நான் இந்த மாதிரி பாடலை கேட்டுட்டு நடக்க முடியுமானா அதுவுமே நமக்கு ஒரு சோர்வை கொடுக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு பிடித்த விஷயம் கூட போக போக பிடிக்காமல் போக ஆரம்பிச்சிடும். இளையராஜா பாடல்கள் எனக்கு பிடிக்கும், ரஹ்மான் பாடல்கள் எனக்கு பிடிக்கும்னா நான் தொடர்ந்து அதே பாடல்களை நான் சேவ் பண்ணி வச்சுருக்கிறது திரும்ப திரும்ப கேட்கும் போது எனக்கு அது பிடிக்காமலே போக ஆரம்பிச்சிடும். அதனால் என்ன பண்ணலாம், வேடிக்கை பார்த்துக்கிட்டு நடக்கலாம். இதில் நம்ம சின்ன சின்ன சுவாரஸ்யமான சம்பவங்களையும் பார்க்கலாம். எப்படின்னா, ஒரு 3-4 பேர் சேர்ந்து வராங்க. சேர்ந்து வரும்போது அவங்க நடைப்பயிற்சியை முடிச்சுட்டு உட்கார்றாங்க, இல்லை உட்கார்றதுக்குன்னே கூட பார்க்குக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அவங்க விருப்பம். வந்து உட்கார்ந்துருக்கும் போது அவங்க அவங்களும் அவங்கவுங்க செல்ஃபோனை தனித்தனியாக தான் பார்க்குறாங்க. ஒரு விஷயத்த 3 பேர் சேர்ந்து பார்க்கலாம், இல்லை 3 பேரும் சேர்ந்து நல்லா பேசி சிரித்து அளவளவும். இன்னைக்கு வந்து சிரிக்கிறதே குறைஞ்சிருச்சுன்றாங்க. இந்த வருடமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் மகிழ்ச்சியற்ற மனிதர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. மகிழ்ச்சி இல்லாத இளைஞர்கள் இந்தியாவில் அதிகமாக இருக்கிறாங்க. இன்னொன்று, நம்மளுடைய இந்தியா வந்து எங்கோ ஒரு இடத்தை பிடிச்சிருக்குது. 120க்கு மேலே ஒரு இடத்தை பிடிச்சிருக்குது. போன வருடமும் 123வது இடத்தை பிடிச்சிருந்தது. எப்படி மகிழ்ச்சியான நாடு பட்டியலில்.
அப்போது இவ்வளோ ஒரு ஜனத்தொகை வச்சுக்கிட்டு நாம் பெருசாக முன்னேறோம் முன்னேறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நாம எங்கோ ஒரு கடைசியில் போய் நிற்கிறோம், மகிழ்ச்சியான நாடு பட்டி இல்லை. அப்போ நம்மள்ட்ட மகிழ்ச்சி இல்லை. அப்போ அந்த மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? எப்பொழுதும் பரபரப்பாகவே நம்மளுடைய மூளையை செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அந்த பரபரப்பு என்னன்னா, ஏதோ ஒரு தேவை கருதி, என்னுடைய வேலை கருதி, என்னுடைய முன்னேற்றத்தை கருதி இருந்துட்டா நாம் அதற்காக நேரத்தை ஒதுக்கிட்டு மற்ற நேரம் நம்ம ஃப்ரீயாக இருப்போம். ஆனால் எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி வெறும் செல்ஃபோன் மூலமாகவே அதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன், அதாவது என் மூளை வந்து வேற ஏதோ மிஸ் பண்ணிடுவேனோ, வேற ஏதோ, இது ஒன்றுமே ஆக போகிறது இல்லை நமக்கு. ஆனால் நம்ம அதை திரும்ப திரும்ப பண்ணுறோம். நம்ம பிள்ளைகள் கூட கூட நேரம் செலவு பண்ணுறது கிடையாது. இன்னொன்று, நாங்கள் இருக்கிற பகுதிகளில் அதிகமாக இந்த பென்ஷனர்ஸ் இருக்கிறாங்க, அதாவது ரிட்டையர் ஆன ஃபேமிலிஸ் நிறையா இருக்கிறாங்க. அவங்கள நான் பார்க்குற ஒரு வித்தியாசமான விஷயம் என்னென்னா, கணவர் மனைவி இவங்க வந்துட்டு தனித்தனியாக Walking போகிறாங்க. அதாவது அந்த வயசு 60 வயதுக்கு மேலே வந்து ஒரு கம்பல்ஷன் வருது, கண்டிப்பாக Walking போகணும் அப்படின்றது. அந்த கம்பல்ஷனில் போனாங்க. மனைவி தனியாக போகிறாங்க, கணவன் தனியாக போகிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறத நாம் அதிகமாக பார்க்கவே முடியறதில்ல. இது நான் மட்டும் உணர்றேன்னா, இல்லை கேட்குற நீங்கள் எப்படி உணர்றீங்க? இதெல்லாம் நீங்கள் அதோட உங்களுடைய கருத்தை கூட பதிவு பண்ணணும் கமெண்ட்டில். ஏன் போக மாட்டோம்? ஏன் நமக்கு அந்த ஒற்றுமை உணர்வு வரமாட்டேங்குது? இல்லை கணவர் மட்டுமே போகிறாரு, அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள், ஒரு ரிட்டையர்டு கூட்டம் இருக்குது, போகிறாங்க, உட்காந்து பேசிட்டு வராங்க. அப்போ அந்த பெண் எங்கே போவாங்க? அப்போ அவங்கள நாம தான் பேசி கூட்டிகிட்டு போகணும். அந்த பழக்கம் வர ஆரம்பிச்சிட்டா இதுவே வந்து அந்த ரிட்டையர்ட் லைஃப்பை வந்து ஒரு மகிழ்ச்சிகரமானதாக மாற்றும். அது இல்லாமல் நிறைய பேர் அந்த வேலைக்கு போய்கிட்டு இருந்த நாள் வரையும் இருந்த சுறுசுறுப்பு அந்த ரிட்டையர் ஆன ஒரு மாதத்திலேயே அவங்களுடைய உடல் தளர்ந்துருது, மனம் தளர்ந்துருது. நிறைய பேருக்கு அப்படி தான் மாறிடுது. இதெல்லாம் கொஞ்சம் மாறும், நாம் மாற்றிக்கலாம். இன்னொன்று, நடைப்பயிற்சி போகும்போது நம்ம பார்க்குற வரைக்கும் ட்ராக் சூட்டு, டைட்ஸு இந்த மாதிரி தான் போட்டுட்டு வராங்க. ஒரு லுங்கி போடுறதோ வேட்டி கட்டிட்டு வர்றதோ இது குறைஞ்சி போச்சு முழுசாக. எதற்கு? நம்ம உடம்புல இருக்க வேர்வையை வெளியேற்றுறதுக்கு தான் நம்ம வந்துட்டு நடைப்பயிற்சி போகிறோம். இந்த வேர்வை நம்ம உடல்லே தங்கிறதுனால டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நரம்பு பிரச்சனைகள் வருதுன்றாங்க. அதையே அறிஞ்சிக்க மாட்டோம். ஒரு நல்ல ஃப்ரீயான காட்டன் துணி போட்டு போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குற இடம், நாங்கள் பார்க்லேருந்து வெளியே வர இடத்துல இந்த பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ ஒரு டேஞ்சரான சுச்சுவேஷனில் இருக்குது. இதை இன்னும் சீர் பண்ணாமல் தான் போட்டு வச்சுருக்குறாங்க. நடக்க வரவங்க நிறைய பேர் வயசானவங்க தான், பார்த்துட்டு தான் போகிறாங்கன்றதை வந்து நம்ம சொல்ல முடியாது. இதையுமே வந்துட்டு அவங்க கொஞ்சம் பார்க்கணும். இப்போ நாம் போகிறது இன்னொரு பார்க்கு, இதே ஏரியாவில் இருந்துட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் நடந்தோன்னா அந்த பார்க் வந்துடும். அது வந்து கொஞ்சம் சின்னது தான். அந்த பார்க்கில் என்னென்னா அங்கே நிறைய பேர் போக மாட்டாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோடைய ஒரு இடமாக பராமரிக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு.
இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஹைவேஸ் தான் பராமரிக்குது இந்த பார்க். ஆனால் இன்றைக்குமே அங்கே போகிறவங்க இது எங்கே பார்க்கு எங்கே பார்க்கு இந்த வார்த்தை வந்து மற்றவங்களுக்கு வந்து வித்தியாசமாக தெரியுது. அவங்க மக்கள் தான் அதிகமாக வராங்க. இல்லை எப்போ பார்த்தாலும் எங்கள் பார்க்குக்கு வந்துருங்க, யார்கிட்ட பேசினாலும் எங்கள் பார்க்கா அப்படின்ற வார்த்தைகள் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. இதுதான் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் ஏன் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வரமாட்டுறாங்க அப்படின்றது. இந்த பார்க்கு சின்னதாக இருக்கும், அந்த குளமும் பாருங்கள் சின்னதாக இருக்கும், அதிக தண்ணி இருக்காது. அந்த பார்க்கில் இருந்த ஒரு குளுமை வந்து இங்கே இல்லை. அந்த தண்ணி இல்லாததுனாலேயே என்னன்னு தெரியல. ஆனால் இதுவுமே நல்லா பராமரிக்கிறாங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. சின்னதாக இருந்தாலும் நம்ம நடக்கிறது வந்து ஒரு 3-4 தடவை, ஒரு 3-4 ரவுண்டு வந்து போகலாம். அந்த அளவுக்கு நீட்டாக பராமரிக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே குழந்தைகள் விளையாடுறதுக்கு ஒரு இடம் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி தண்ணீர், கழிவறை வசதி இது எல்லாமே செய்து தான் வச்சுருக்கிறாங்க. நாம் வந்து இதை சரிவர பயன்படுத்திக்கலாம். இந்த நடைப்பயிற்சி போகிறதுல எவ்வளோ நன்மைகள் இருக்குன்றதையும் சொல்லியாச்சு, எப்படி நடக்கணுன்றதையும் நாம் சொல்லியிருக்கிறோம். அதனால் நாம் இனிமேலாவது அந்த நடைப்பயிற்சி போகும்போது எப்படி போகணும், ஏன் போகணும், எப்படி நமக்குள்ளேயே இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கணும்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அது அந்த மாதிரி சிந்திச்சு நம்ம செயல்பட்டால் நாம் போகிற நடைப்பயிற்சி நமக்குமே வந்து பயனாக இருக்கும். நம்ம கூட நடக்கிறவங்களுக்கும் ஒரு 4 விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். அப்பா இவங்க கூட போனால் நிறைய விஷயம் பேசலாம், ஜாலியாக இருக்குது, நல்லா சிரிப்பாக பேசுவாங்க, இல்லை உட்காந்து கொஞ்சம் நேரம் அரட்டை அடிச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி மக்களோட பேச பழகுங்க. மக்களோட பேச பேச தான் நம்மளுடைய கற்பனை வளம் அதிகரிக்கும். அதனால தான் சொல்கிறாங்க, நடைப்பயிற்சி போகும்போது நம்மளுடைய அந்த கற்பனை வளம் வந்து அதிகரிக்கும். பேசினா தானே அதிகரிக்கும், பேசாட்டி எப்படி அதிகரிக்கும்? நானும் தான் போகிறேன், எனக்கு இது எதுவுமே நடக்கலை அப்படின்னு நாம் சொல்லக்கூடாது. முறையாக செய்யும் போது அதனுடைய பலன் வந்து சரியாகவே தான் இருக்கும். என் ஹஸ்பண்ட் எப்போவுமே இந்த லுங்கியோடு தான் போவாங்க. லுங்கியில் மாட்டிட்டு தான் எங்கே போனாலும் வெளியில் போகிறது வர்றது. மற்றபடி அஃபீஷியலாக போனால் மட்டும்தான் அவங்களுடைய அந்த அஃபீஷியல் நேச்சர் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்மளை அடுத்தவங்க பார்த்துட்டு எந்த விதத்துலையும் எடை போட தேவையில்லை. நம்ம உடம்புக்கு எது சரி அந்த உடைகளை நாம் போடணும், அந்த மாதிரி இடத்துக்கு நாம் போகணும். இதையும் மக்கள் வந்து சிந்திக்கணும். உங்களுக்கும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.